என்ன எப்போ கார் வாங்கின?
இப்போ தான் புதுசாக இப்போ தான் வாங்கினேன்.
சொல்லவே இல்லை.
அது சொல்கிறதுக்கு தான்டா வந்தேன். வா அப்படியே ஒரு ரவுண்டு போகலாம்.
அப்படியா?
ஆ
சரி இரு வரேன். ஏய் நான் ஃப்ரெண்ட்ஸ் சீட் ரே.
ஆ சரி சரி வா வா.
சீட்டு இவ்வளோ கீழே இருக்குது.
நான் போகலாமா?
நான் எங்கே போகிறது?
டீ கடைக்கு போகலாம்.
எடு போகலாம்.
சரி எல்லோரும் சீட் பெல்ட் போடுங்க.
டேய் இதோ வெரைட்டி கிடைக்கிறதுக்குடா சீட் பெல்ட்டு.
சரி அப்புறம் உங்கள் இஷ்டம்.
என்ன இது ஆட்டோமேட்டிக் கீரா?
டேய் அது ஏசிரா அது.
ஏசி போடு.
ஆ போட்டுடலாம். பெட்ரோல் மட்டும் நீ போட்டுரு.
டேய் என்னடா இது?
டேய் கை வச்சுன்னு சும்மாடுற.
ஆ பொல்லாத கார் வாங்கிட்டாரு.
சரி போகலாமா?
டேய் மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப நாளாக கார் ஓட்டணும்னு ஆசைடா. எப்படி ஓட்டணும்னு சொல்லி விட்றா.
கற்றுக்கலாம்டா. இதில் என்ன இருக்குது?
சூப்பர்ரா.
டேய் டேய் எனக்கும் கார் ஓட்ட சொல்லி கொடுறா.
டேய் உனக்கும் சொல்லி தரேன்டா.
ஏய் எனக்கு கூட சொல்லித்தடா வெற்றி.
டேய் ஐயோ ஒரு ஒருத்தருக்கா சொல்லி தரேன்டா. ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட கற்றுக்குறேன், அப்புறம் உங்களுக்கு சொல்லித்தரேன்.